நேர்களே, அடுத்த உலக செய்தியில் ஈரான் இஸ்ரேலை தாக்குவதற்கு ரெடி என்பதை யூகமானல்ல, அனௌன்ஸ்மெண்ட் ஆகிவிட்டது. ஈரானுடைய என்ன சொல்கிறாங்கன்னா, the missile ready to attack on Jews nation, அதாவது யூதர்களை நாட்டை தாக்குவதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது தெஹ்ரான் டைம்ஸில். ஆகஸ்ட் 20ஆம் தேதி இந்த செய்தி வெளியானது. ஏற்கனவே இந்த செய்தியில் ஈரானுடைய இராணுவ தளபதிகளும் இராணுவ தலைவரும் வைஸ் பிரசிடென்ட்டும் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை அவர்களுடைய பிராக்டிஸ் நான் உங்களுக்கு தருகிறேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே 12 நாட்கள் போரிலே நாங்கள் நல்ல பாடத்தை யூதர்களுக்கு காண்பித்தோம். இன்னும் அடுத்த தாக்குதலில் இதுவரை அவர்கள் கண்டிராத வலிமையான கெப்பபிலிட்டி இருக்கக்கூடிய மிசைலை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இது மிக வீரியமானது என்று கடுமையான அச்சத்தை ஈரானுடைய அரச துறை தலைமைகள் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் மேலும் துறக்கிற போது ஃபத்தாஹ், சிஜில், கெய்பர் ஷேகான் போன்றவற்றை நாங்கள் வீசினோம். இவற்றில் சில அபாயகரமானது நாங்கள் பயன்படுத்தவில்லை. ஆனாலும் அமெரிக்காவினுடைய தடுப்பு யூகங்களால் எங்களை தடுக்க முடியவில்லை. நாங்கள் இந்த கெய்பர் ஷெகான், சிஜில், ஃபதாவின் மூலம் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இதைவிட புதிய வலிமையான கெப்பபிலிட்டியை 150 இடங்களில் டார்கெட் செய்திருக்கிறோம். இந்த டார்கெட்டில் இராணுவ நிலைகள், இராணுவ தளவாட உற்பத்திகள், இன்னும் எதையெல்லாம் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை கடுமையான மரண அடி கொடுக்க வேண்டுமோ அவைகளை நாங்கள் ரெடியாகிவிட்டோம் என்றும் ஈரான் அறிவிப்பு செய்திருக்கிறது. அடுத்து ஈரானுடைய இராணுவ அமைச்சர் அவர் தம்முடைய கருத்தில் புதிய பலம் வாய்ந்த மிசைல் தற்போது நாங்கள் உருவாக்கியிருக்கிறது ஒரு கிரேட்டர் கெப்பபிலிட்டி, இதற்கு முன்பு நீங்கள் இதை பார்த்திருக்க மாட்டீர்கள் என கடும் அச்சத்தை ஈரான் தெரிவித்திருக்கிறது. இதில் அமெரிக்கா அந்த 12 நாளில் அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தாட், அமெரிக்காவுடைய பெட்ரியாட், அதே போன்று ஏரோ சிஸ்டம், அதே போன்று அயன்டோம், இன்னும் பல டேவிட் சில்லிங் எல்லாம் டோட்டலி have been collapsed.
ஒன்றும் செய்ய முடியலையே. இப்போ நாங்கள் அடுத்து அடிக்கிறத இவங்க எதுவுமே செய்ய முடியாது. அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கா? உண்மை இருக்கு. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கானவர்கள் இறந்தார்கள். அவர்களுடைய மொசாத் தலைமை, சின்பெட்டுடைய தலைமை, அதே மாதிரி பைத் ரெஹாவத், பைத்யாம் போன்ற இடங்கள், ஹைஃபாவிலே ஏராளமான ரிஃபைன் சென்டர் எல்லாமே இன்று வரைக்கும் பாதிக்கப்பட்ட நிலையில மின் உற்பத்தி தடைப்பட்டிருக்கிறது, கேஸ் உற்பத்தி தடைப்பட்டிருக்கிறது, எல்லாமே தடை. பொருளாதாரம் ஜிடிபி டிக்ளைன். ஏராளமான பேர், 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த தாக்குதலிலே ஏராளமான பொருளாதாரத்தை இழந்து நஷ்டஈடு கேட்டிருக்கிறார்கள். 18 அப்பார்ட்மெண்ட்ஸில் முழுமையாக துவம்சம் செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அனைத்து தகவல்களையும் அது மட்டும் இல்லாமல் உலகின் அதிக எஃபிஷியன்சி எமினன்ட் ஸ்காலர்ஸ் ஆய்வு செய்யக்கூடிய அந்த தலைமை பொறுப்பு, தலைமை அதாவது இன்டெலிஜென்ஸ் விங்ஸ் ஆய்வு நிலையம் R&D research and development centre 700 பேர் வேலை பார்த்தாங்க. அதையும் தரைமட்டமாக்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மறுபடி சிஜ்ஜீல், ஃபத்தா, கெரம்ஸ், அதாவது இவற்றுக்கு மாத்தமாக நாங்கள் கெய்பர் ஷாக்கான், ஷெகானுக்கு புதிதாக தாக்கப் போகிறோம் என்று கடுமையான மிரட்டல். இந்த நிலையிலே அவர்கள் சொல்வது எங்களுடைய விழுக்காடு 150 டார்கெட்டாக இருந்தாலும் 60-90 விழுக்காடு நிச்சயமாக இப்படித்தான் இருக்கும். இராணுவம், இராணுவ தளவாடங்கள், இராணுவ உற்பத்தி, இராணுவ உற்பத்தி மையம், உற்பத்தி தளவாடங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பொதுமக்களே இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்களுடைய தாக்குதலை அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா என்ன சொல்றாரு, டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அவர் ஒரு பைத்திய மாதிரி பேசுவார். திடீர்னு என்ன சொல்றாருன்னா, உலகமே உனக்கு இல்லாவிட்டாலும் நான் உன் கூட இருக்கிறேன், ஐ டூ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு நான் விமானங்களை அனுப்புகிறேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக நாம் இப்பொழுது பார்ப்பது வைஸ் பிரசிடென்ட், அவருடைய பெயர் முஹம்மது ரைசா மற்றும் ஆரிஃப். He said very clear. அவர் என்ன சொல்லியிருக்கிறார், நாங்க we are the people the every moment for the confrontation with Israel. நாங்கள் எந்த நேரமும் அவர்களோடு போரிடுவதற்கான முகமையிலும் ஆயத்த தயாரிப்புகளிலும் ஈடுபட்டிருக்கிறோம். The prepared the every moment for the confrontation with Israel. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? நாங்கள் ரெடியாக இருக்கோம், ப்ரிப்பேராக இருக்கோம், இரவு பகலா. இவர்கள்ட்ட சமாதானம் இல்லை. There is a no reconciliation. ஏனென்றால் அவர்கள் ஒரு ட்ரஸ்ட் அண்ட் ட்ரஸ்ட்வர், நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல அந்த யூதர்கள் என்பதையும் கூட முஹம்மது ரஸா ஆரிஃப் சொல்லியிருக்கிறார். இராணுவ அமைச்சர் நசிருத்தியா அவர்கள் தன் கருத்தில் No trust in the Zionist, அவர்கள் மீது எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைப்பதில்லை, வைக்கவும் கூடாது. அமெரிக்கா அவர்கள் மட்டுமல்ல, அமெரிக்காவின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவர்களின் சமாதானமும் எங்களுக்கு தேவையில்லை. ஆர் நம்பிக்கை இல்லாத ஒருவரிடத்தில் நாங்கள் எப்படி சமாதானம் பேச முடியும் என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 19ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுதான், உலகமே உன்னை எதிர்த்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன் என்ற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். அதை போன்று ஈரானை கேலி செய்திருக்கிறது, சாரி, அமெரிக்காவை ஈரான் கேலி செய்திருக்கிறது. ஏற்கனவே பட்ட அடி போதாதா? நாங்கள் உன் நாட்டில் இருக்கக்கூடிய கத்தரில் 13 மிசைலை வைத்து உன் நாட்டினுடைய நியூக்ளியர் சிஸ்டம் எல்லாவற்றையும் உன்னுடைய தளவாடங்களை நாங்கள் அமெரிக்காவின் தளங்களை செய்யவில்லையா என்ற கேள்வியும் த மார்க்டு அமெரிக்காவை அவர்கள் பரிகாசித்திருக்கிறார்கள். இதற்கு அடுத்து இன்றைக்கு காலையிலிருந்து 1400க்கும் மேற்பட்ட சஸ்டைனபிள் பிளாட், அதாவது மிசைல் எக்ஸசைஸ் இந்திய பெருங்கடலில் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள், நடத்தப் போகிறார்கள். இந்தியாவினுடைய நார்த் இந்தியன் ஓஷன் மற்றும் சி ஆஃப் ஓமென் இங்கே தான் பயிற்சி. இதில் 1404 மிசைல், அதாவது பயிற்சி ஆரம்பம் 2021. இதில் ரெண்டாவது என்னன்னா, ஷோர் டு சி இன்சைட் இன்டென்டா, அங்கிருந்து தரையிலிருந்து தாக்குதல், வான்வெளியில் தாக்குதல், கடலிலிருந்து தாக்குதல், நேவி ஃபோர்ஸ் இதிலிருந்து தாக்குதல் மட்டுமல்லாமல் சி பேஸ்டு மிசைல் சைட்ஸ், இது சி பேஸ்டு மிசைல் சைட்டை தாக்குதல், எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபேர் தாக்குதல், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் எக்ஸசைஸ், அது மட்டும் இல்லாமல் drone exercise the will be carried out, எல்லா பயிற்சிகளும். அது மட்டும் இல்லாமல் the wide range precision strike the cruise missile, wide range precision strike cruise missile. அதில் என்னன்னா the cruise missiles with short range, medium range மற்றும் தொலைதூரமான தாக்குதல், இவைகள் அனைவரும் அவர்கள் பிளான் செய்திருக்கிறார்கள். ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப பிரமாதமாக செய்து கொண்டிருக்கிற செய்தியும் அமெரிக்காவை மட்டுமல்ல யூரோப்பியனையும் ஆட்டி படைக்கப் போகிறது. The ranges will be enterprise to this hit and destroyed surface target. எங்கெல்லாம் டார்கெட் இருக்கோ அங்கெல்லாம். இதை அடைத்து ஒரு விஷயம் தெரியாது உங்களுக்கு, அவர்கள் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கக்கூடிய குர்ரம் ஷோர், இது ICBM, அதாவது inter continental ballistic missile, ICBM.
இதனுடைய ஒட்டுமொத்த தொலைவு நீங்கள் கேட்டால் ஆடி போவீர்கள். அமெரிக்கா அளவுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ICBM inter continental, அதற்கு பெயர் குர்ரம் ஷோர். குர்ரம் என்றால் அலி அவருடைய பெயர், ஷோ என்றால் பரசிக மொழியில் சிங்கம் என்று பெயர். ஆகவே தான் இதை குரம் சோர் என்று சொல்வார்கள். அது தவறு. இதனுடைய உண்மையான பெயர் குர்ரம் ஷோர். இது மிக 2000 டன் 2000 கிலோ நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் கொண்ட மிகப்பெரிய தாக்குதல். அதில் கன்வென்ஷனல் அட்டாக் செய்வதற்கும் இருக்கிறது, நியூக்ளியரும் இருக்கு. ஆகவே உலகத்தில் ட்ரோன் சிஸ்டத்திலையும் அதே போன்று உளவு விமானங்கள், அதே போன்று மிசைல் டெக்னாலஜியில் ஈரானை மிகைப்பதற்கு யாரும் இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். தற்போது இந்த அறிவிப்பு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையில கடந்த வாரம் ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கோமெனியுடைய டிஸ்டிங்க்ட் எமினன்ஸ் பர்சனாலிட்டி, அதாவது எஃபிஷியன்ட் அறிவுரைகளை வழங்கக்கூடிய அலி லாரிஜானி லெபனானுக்கு சென்று சொன்னார். லெபனானுடைய அதிபர் டேவிட் ஆன், லெபனானுடைய பிரசிடென்ட் நவாப் சலாம், இங்க பாருங்க பிரதமர்கிட்டையும் நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு உதவி செய்வதை நிறுத்த முடியாது. ஹிஸ்புல்லா எங்களுடைய ப்ராக்சி தான். நாங்கள் ஆயுதங்களை கொடுப்போம். எங்களுடைய டார்கெட் உங்கள் நாடு இல்லை, எங்களுடைய டார்கெட் யூதர்கள் தான். ஹிஸ்புல்லா இருப்பது லெபனானுடைய தேசியத்திற்கான பாதுகாப்பு என்பதை இறந்து போன தலைவர் ஹசன் நசுருல்லாவுடைய அந்த கிரேவ்யார்ட் கல்லறைக்கு பக்கத்தில் நின்று அவர் சொன்னார். யூத்ஸ் ஆஃப் லெபனான், நீங்கள் should the foot follow the footsteps, யாரு? ஹசன் நசுருல்லாவை நீங்கள் பின்பற்றுங்கள், அவர் ஒரு இஸ்லாமிய தத்துவாதி என்ற கருத்தையும் அலி லாரிஜானி சொன்னார். இது ஒரு பதட்டமான செய்தி. ஆகவே இந்த நிலையில் வேறு விதமாக சிரியாவிலிருந்து பஷர் அல் அசாத்துடைய அந்த படைகள் வீழ்ச்சி அடைந்த போதும் வேறு விதத்தில் ஆயுதங்கள் அவர்கள் கொடுக்க போகிறார்கள். பென்கூரியர் அடித்து தாக்கப்பட்டிருக்கிறது. இது ஹாரம் 48 நாட்களுக்கு ஒரு முறை என்ற அளவில் தாக்குதல்களை தொடர்ந்து ஏமனில் இருக்கக்கூடிய ஹூத் என்று அழைக்கப்பட ஹுதிகள் தாக்கி நடத்தி வருகிறார்கள். கசாவினுடைய போர் நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய எஸ்கலேஷன், அவர்களுடைய அறிவிப்பு தற்போது பெரும் பிரளயத்தையும் பதட்டத்தையும் மத்திய கிழக்கை தாண்டி உலகம் முழுவதும் பேச்சு பொருளாக இருக்கிறது. இதுதான் தற்போதைய அப்டேட்ஸ். அடுத்தடுத்து புதிய செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.